தருணி தருணிக ஐயா நல்லா இருக்கீங்களா? ஐயா வாங்க வாங்க வாங்க.
இதெல்லாம் ரெண்டு வாங்கி வச்சாங்க.
செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்தயம் தமிழே அமுதே வாழி, செழித்தயம் தமிழே உயிரே வாழி.
நான் தனியாக ரெண்டு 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 மூணு.
இயலாத நிலையிலும் இங்கு வந்து தலைமையேற்று நம்மையெல்லாம் வழிகாட்டி, நமக்கெல்லாம் வழிகாட்டி இந்த அரங்கத்தை சிறப்பித்து தலைமையேற்று வைத்திருக்கிற ஐயா அவர்களுக்கு என் தாழ்பணிந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இங்கு வந்து இரு அவையில் அமர்ந்திருப்போரையும் என இன்னும் வர இருப்போரையும் வரவேற்று பேசிச் சென்ற திராவிடமணி அவர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தன் மைந்தனின் நினைவாக அவருடைய கவிதைகளை கவிதை நெஞ்சம் என்கிற அளவிலே ஒரு அஞ்சலியாக இங்கே எடுத்துரைக்க வந்திருக்கிற நாச்சிமுத்தையா அவர்களுக்கு என் மனம் குழைந்த வணக்கங்கள். நன்றியுரையையே சிறப்புரையாக அளித்து கொண்டிருந்த ஐயா அவர்கள் இன்று சிறப்புரையாகவே இங்கு உரை வழங்க வந்திருக்கின்றார். சே. கணேசன் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிச் சென்ற திருக்குறள் மணி இப்பொழுதுதான் கேள்விப்பட்டேன். அவருக்கும் என் அன்பு கனிந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இந்த அரங்கத்திலே வீ வீற்றிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உழவு அஃதாவது அரசனுக்கும் அவனுடைய குடிகட்கும் அல்லது ஒரு நாட்டு மாந்தர்க்கு எல்லாம் இன்றியமையாத உணவை விளைப்பதும் கைத்தொழிற்கும் வாணிகத்திற்கும் ஓரளவு கரணியமாயிருப்பதும் அரசியல் நடத்தற்கு வேண்டும் பொருளியலின் பெரும் பகுதியை நல்குவதும் குடிகளுக்குச் சிறந்த வேளாளர் என்னும் வகுப்பினர்க்கு உரியதும் ஆன பயிர்த்தொழில்.
இல்லை இல்லை வேண்டாம்.
அது உழுதலாகிய அதன் முதல் வினை பற்றி உழவு எனப்பட்டதாக பாவாணர் அவர்கள் கூறுவார். உழவு தொழிலை பாண்டியம் என்பது இலக்கிய மரபு. பாண்டி என்பது எருது என்றும் பாண்டியின் துணையால் செய்யப்படுவது பாண்டியம் என்பதாய்க் கூறி பகடு நடந்த கூழ் பல்லாரோடு உண்க என்று நாலடியார் வரியையும் தொட்டு காட்டுவார். இதற்கு முந்திய அதிகாரம் சென்ற திங்கள் நாம் கண்டது நூற்று மூன்றாவது அதிகாரமாகிய குடி செயல் வகை என்பது. குடி என்று சொல்லப்படுகிற ஒரு நாட்டின் குடிமக்கள் அவர்களுடைய வாழ் வாழ்நிலைகளை வாழ்முறைகளை வகுத்து கொள்வதையே குடிசெயல் வகை எனலாம். இப்படி வழி வழி எண்ணப்பட்டு அதனை முற்றிலும் நமது ஆக்கிக் கொண்ட மக்களைத்தானே குடியானவர்களாக கொள்வது வழக்கம். அப்படி குடியானவர்கள் என்று குறிப்பிட்டு சொல்லும் போதே அவர்களின் கடப்பாடாக அவர்கள் ஆற்றுகிற விவசாயம்தானே உழவாக உச்சம் பெற்று நிற்கிறது. ஆகவே அந்த குடியானவர் குடிசெயல் வகை அதிகாரத்தின் பின்னால் அதன் நிழலாக உழவு சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஐயன் வள்ளுவர் உழவே தலை என்கிறார். பெண்சான் உடம்பிற்கு தலையே பிரதானம் போல எண்ணற்ற இயற்கை வளங்களை இந்த உலகம் கொண்டிருந்தாலும் அதன் இன்றியமையா வினைப்பாடாகவும் விளைபொருளாகவும் விளங்குவது உழவு என்பார். அதுவும் எந்த நிலையிலும் எத்தனை இன்னல்கள் இடர்கள் வந்த போதிலும் மாந்த இனத்தின் செயற்கை கர்மங்களால், சுயநல பித்தலாட்டங்களால் சூழப்பெற்றாலும், இயற்கை பேரிடர்கள் விசும்பின் குழி மீளாது வரட்டி வந்து வாட்டி வதைத்தாலும், வான் கிழிந்து பொங்கினாற் போல வெள்ளப்பெருக்கெடுத்து சூழ்ந்து கையறு நிலையில் உழவர்காண கண்ணீர் சிந்தி கதற வைத்தாலும், உழந் உழந்தும் என்ற ஒற்றை சொல்லுக்கு இவ்வளவு பொருளையும் நாம் சொல்லிக் கொள்ளலாம். அப்படித்தானே உழந்தும் உழவே தலை என்கிறார். இந்த உலகத்தை அவர் எப்படி பார்க்கிறார் பாருங்கள். சுழன்று சுழன்று உன்னை உருளச் செய்து உன் ஆற்றல் பெரிதாய் காட்டிக்கொண்டாலும், ஏ உலகமே, நீ எம் உழவர் மக்கள் பிடித்துச் செல்லும் ஏருக்கு பின்னேதான் என்று உழவை ஏற்றி போற்றி உச்சத்தில் வைக்கிறார் ஐயன். இரும்பை காய்ச்சி உருக்கிடுவோம், இயந்திரங்கள் வகுத்திடுவோம், கரும்பை சாறு பிழிந்திடுவோம், கடலில் மூழ்கின முத்தெடுப்போர் என்று அன்றைய தொழிலாளர் வர்க்கமாயினும் இன்றைய பொறியாளர்கள், ஊடக இயலாளர்கள், அரசியலாளர்கள் போன்ற பிற தொழில்களால் பொருள் தேடிய பின்பும் உயிர் வாழ்க்கைக்கு இன்றியமையாத உணவின் பொருட்டு உழவரிடமே செல்ல வேண்டியிருப்பதனால் ஏர் பின்னது உலகம் என்பது எத்துணை பெரிய உண்மையாகிறது. உருள் பெருந்தேற்று அச்சாணி என்பார். அச்சாணி அன்னார் பிரிதோர் அதிகாரத்து குறளில் குறிப்பிடுவார். அந்த குறளை உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்கிற இந்த குறளோடு பொருத்தி பாருங்கள். உழவர்களின் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் என்று சொல்லத் தோன்றுகிறது அல்லவா? உழவர்களின் நிலை என்ன? கந்தையணிந்தோம் இரு கந்தை அணிந்தோம் இரு கையை விரித்தெங்கள் மெய்யினை காத்தோம், மொந்தையில் கூழை பலர் மொய்த்து குடித்து பசித்து கிடந்தோம், சந்தையில் மாடாய் யாம் சந்தனம் தங்கிட வீடுமில்லாமல் சிந்தை மெலிந்தோம், எங்கள் சேவைக்கெல்லாம் இது செய்நன்றிதானோ என்ற புரட்சி கவிஞரின் கேள்வி கொப்புளங்கள் இன்றும் எதிர்க்க எதிர் முழக்கமிட வேண்டியதாகத்தானே இருக்கிறது. அதனால்தான் ஐயன் வள்ளுவர் உலகத்தார்க்கெல்லாம் அச்சாணி உழவர்கள் என்றார். ஏனென்றால் இந்த உழவு தொழிலை செய்யும் வலிமையற்று போய் பிற தொழில்களை மேற்கொண்டாரை எல்லாம் தாங்கி நிற்கிறார்களே, அதனால்தான். நாட்டு மக்கள் எல்லாரும் உண்டு வளரும் வகையில் உழவு தொழில் புரிந்து அவர்களின் பசி போக்குவதோடு தாமும் உண்டு வாழ்கின்றபடியால் தானே அவர்களெல்லாம் உரிமையோடு வாழ்பவர்களாகிறார்கள். ஏனையோரெல்லாம் எத்தகைய உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் உணவுக்காக அவர்களை எதிர்நோக்கி வாழ்கின்றவர்களாகத்தானே இருக்கிறார்கள். உருவசியும் ஓவாப்பிணியும் சிறு பகையும் சேராது நாட்டையும் நாட்டு மக்களையும் காத்து நிற்கிற வெண்கொற்ற குடை நிழலும், போர்க்காலத்தில் படை மறைவரா படை மறவராகச் சென்று வெற்றிகளை குவிக்கின்ற வாகை குடை நிழலும் கொண்டோர். ஆயினும் தம் கண்ணின் மணிகளைப் போல நெல் மணிகளையும் தானிய வகைகளையும் குவிக்கின்ற உழவ மக்களின் குடை நீழலுக்குள்ளிருந்துதானே தகுதியுருவன தகுதியுருவனவாக அவைகள் இருக்கின்றன. இந்த குடைகளெல்லாம். வேளாண் மாந்தர்க்கு உழுதூண் அல்லது இல்லென மொழிப பிறவகை நிகழ்ச்சி. வேந்து விழுந்தொழிலின் படையும் கண்ணியும் வாய்ந்தரென் வாய்ந்தரென்ப அவர் பெரும் பொருளே என்று தொல்காப்பியமும் பலகுடை நீழல்களை உழவு தொழிலே தம் குடைக்கீழ் கொண்டிருக்கிறது என்று வரையறுக்கிறது இலக்கணமாக. பொறுபடைதரு கொற்றமும் ஊன்றுசால் மருவின் ஈன்றதன் பயனே என்று புறநானூற்றின் முப்பத்தைந்தாம் பாடலில் வெள்ள வெள்ளைக்குடி நாகனார் என்னும் புலவர் இலக்கியமாகவும் மொழிகிறார். இறப்போர் சுற்றமும் புறப்போர் கொற்றமும் உழவிடை விளைப்போர் என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் காப்பியத்தின் குரலாகவும் எடுத்தாளுகிறார். தம் கையால் உழுதுண்டலை இயல்பாக உடைய உழவர் பெருமக்கள் பிறரிடம் தாம் ஒன்றை தாம் ஒன்றினையும் இறந்து நிற்க மாட்டார். அதே வேளையில் தம்மிடமுள்ள உடைமைகள் எவற்றையும் மறைத்து வைக்காமல் தம்மை நோக்கி இறப்பவர்க்கெல்லாம் அவர் வேண்டியதொன்றை இல்லை என்னாது ஈவர். உழவு தொழிலை செய்வாரின் கரங்கள் அதை செய்யாது ஓய்ந்திருக்குமாயின் மாந்தரால் சிறப்பாக விரும்பப்படும் பெண்ணின்பத்தையும் துறந்தோம் என்று பெருமை கூறிக்கொள்ளுகிற துறவியற்கும் அவ்வறத்தில் நிற்பது இயலாமற் போகும்.
என்று உழவிலார் கைமடங்கினில்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை என்பதாய் இந்த குறளின் வாயிலாக உழவு தொழிலை உச்சிமேல் வைத்து மெச்சுகிறார் திருவள்ளுவர். அடுத்து வருகிற இரண்டு குறட்பாக்களில் ஐயன் வள்ளுவர் சொல்லேர் உழவர் என்கிற கவிஞராய் மட்டுமில்லாமல் ஏருழவர் என்கிற ஒரு விவசாயியாகவும் மாறிவிடுகிறார். விவசாய தொழில் புரிந்த அனுபவம் பெற்ற ஒரு குடியானவராகவே மாறிவிடுகிறார். கொடிப்புழுதி கச்சா உணக்கி பிடித்தெருவும் வேண்டாது சாரப்படும். என்ன ஒரு பட்டறிவை சொல்கிறார் பாருங்கள். கவ்சா என்பது கால் பங்கை குறிப்பதான சொல். நிலத்தை உழுபவருக்கு அவர் சொல்லுகிற பாடம் இது. ஒரு பங்கு மண்ணை காற்பங்கு புழுதியாக மாறுமாறு உணக்கி உழ வேண்டும் என்கிறார். அதாவது காய்ந்து சுருங்குமாறு செய்தால் கைப்பிடி அளவு எருவு கூட தேவையில்லை, செழித்து வளரும் என்கிறார். புழுதி என்றமையால் உழுதபின் கட்டியடித்தலும் பரம்பு அடித்தலும் என்று பாவாணர் அவர்கள் விளக்கம் தருவார். கட்டியடித்தல் என்பது இறுகி கிடக்கிற நிலத்தை இளகுமாறு அடித்து திரித்தல் எனலாம். பரம்பு அடித்தல் என்பது சமதள பலகையால் நிலத்தை சமன்பாடாக்குதல் என கொள்ளலாம். திருவள்ளுவர் என்கிற குடியானவர் சொல்கிற அடுத்த குறளை பாருங்கள். ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டவின் நீரினும் நன்றதன் காப்பு. பயிர் செய்ய வேண்டிய நிலத்தை ஆழ உழுவதினும் அதற்கு வளமான உரமிடுதல் நல்லதாம். அந்த நிலத்தில் விதைத்து முளைத்து அல்லது நாற்று நட்டு பயிர் வளரும்போது முற்றுமாய் களை எடுத்தபின் உரிய நாள் முறைப்படி நீர் பாய்ச்சுவதிலும் அப்பயிர் விளைந்து கதிரறுத்து போரடித்து கதிர்மணிகள் வீடு வந்து சேரும் வரை மிக்க காவல் செய்தல் மிக நல்லதாம் என்று பாவாணர் அவர்கள் பொருள் விளக்கம் தருவார். காத்தல் என்பது பட்டிமாடு, பறவைகள், திருடர், பகைவர் முதலியவற்றால் அழிவும் இழப்பும் நேராவாறு காவல் செய்தல் என்றும், உழுதல், உரமிடுதல், களையெடுத்தல், நீர்வாய்ச்சுதல்.
காவல் செய்தலாகிய முதன்மையான வினைகளை முறைப்படி குறிக்கும் போதே அவற்றை ஒப்பு நோக்கி சிறந்தவற்றை உகந்து கூறினார் என்பார் விரிந்த பொருளாக பாவாணர் அவர்கள். இவ்விரு குறட்பாக்களிலுமே ஒரு முரண்பாடு இருப்பதாக எனக்கு தோன்றியது. ஏழாவது குறளில் எருவே தேவையில்லாமல் செழித்து வளரும் என்றவர் நிலத்தை ஆழ உழுவதினும் அந்நிலத்தில் வளமான உரமிடல் நல்லதாம் என்று கூறுகிறார். நான் மேழி பிடித்த கையினன் அல்லன், எனக்கும் பயிர் தொழில் பற்றி தெரியாது. எடு ஏதேனும் குறிப்பு இருக்குமோ என்று பரிமேலழகர் உரையில் தேடினேன், பாவாணர் உரையிலும் தேடினேன். மணக்குடவர், காளிங்கர், பரிதியார் இவர்களின் உரை வேறுபாடுகளிலும் குறிக்கப்படவில்லை. வர்த்தமானன் பதிப்பகம் வெளி வெளியிட்டிருந்த திருக்குறளில் உரையாசிரியர் ஸ்ரீ ஜே சந்திரன் அவர்களின் உரையில் ஒரு சிரி சிறு குறிப்பு கிடைத்தது. அவர் சென்னை ஜெயின் கல்லூரியின் ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியர். அவர் கூறுகிறார், நிலத்தை நன்றாக உழுதபின் ஒரு பல புழுதியை கால் பல புழுதியாய் காய வைத்தால் ஒரு பிடி எருவும் இட வேண்டாமல் அந்நிலத்தின் பயிர் மிகவும் விளையும் என்று சொல்லிவிட்டு, இந்த குறள் புன்செய் நிலத்தில் பயிரிடும் முறை பற்றி கூறுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். வியந்து போனேன். புன்செய் நிலத்திற்கு என்று ஒரு குறளும் நன்செய் நிலத்திற்கு என ஒரு குறளும் பிரித்து காட்டி எழுதியிருக்கிறார் என்றால், திருவள்ளுவர் என்கிற இந்த குடியானவர் உலக குடியானவர்களுக்கெல்லாம் மணிமுடியான குடியானவராய் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே விளங்கி இருக்கிறார் என்பது வியப்பிலும் வியப்புதான். உரம் இட வேண்டும் என்றும் உரம் இட வேண்டுவதில்லை என்றும் மேற்சொன்ன இரண்டு குறள்களின் முரண்பாட்டை நான் எப்படி பொருள் கொள்ள முடிகிறது? இது பொருந்தும்படியானதா என்பதை தலைவர் ஐயா அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சங்கத்தமிழ் என்று கூறும் பொழுதே நம் கண்முன் தோன்றுவது பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண்கீழ்கணக்கு என முப்பத்தாறு நூல்களாகிய தமிழ் பெட்டகம்தான். அவற்றில் பத்துப்பாட்டு, எட்டு தொகையாகிய பதினெட்டு நூல்களும் இலக்கிய வரிசையில் வைத்து எண்ணப்படுகிறது. நாலடி நான்மணி நானாற்பது என்கிற பதினெட்டும் நீதி நூல்களாக கொள்ளப்படுகிறது.
அதற்கேற்பவே அதன் யாப்பமைவுகளும் வகுக்கப்பட்டிருக்கின்றன. நீதி நூல்கள் என்பன பிறருக்கு நீதிகளை எடுத்துரைப்பது என்பதுதானே. அதனால்தான் அந்த கீழ்கணக்கு நூல்களெல்லாம் நாலடிகளோடு அளவுபடுத்தி வெண்பா வடிவினவாகவே அமைக்கப்பட்டுள்ளன. அதில் திருக்குறள் என்பது ஈரடிக்குறள் வெண்பாக்களால் அமைந்து குறள் என்ற யாப்பமைவையே அதன் சிறப்பு பெயராய்க் கொண்டு திருக்குறள் என்று சிறப்பிக்கப்படுகிறது. ஆனால் திருக்குறள் நீதி நூலாக மட்டும் எண்ணப்படாமல் ஓர் இலக்கியமாகவும் சான்றோர்களால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அதற்கு முதற் காரணமாக சொல்லப்படுவது அதன் மூன்றாம் பாலாகிய இன்பத்துப்பால் என்று சொல்லுவார்கள். ஆண் பெண் பாலினச் சேர்க்கையாக இன்பம் என்பது மட்டுமல்ல, அறத்துப்பால் பொருட்பால் என்பதற்கான முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. செப்பலோசை என்பது ஒருவர் மற்றவர்களுக்கு சொல்லுவது போல அமைவதுதானே. அறத்துப்பாலும் பொருட்பாலும் திருவள்ளுவரே வந்து அமர்ந்து நமக்கு சொல்வது போல, ஆணையிடுவது போல, வேண்டிக் கொள்வது போல அமைந்திருக்கும். ஆனால் இன்பத்துப்பாலாகிய இருபத்தைந்து அதிகாரங்களையும் இருபத்தைந்து அதிகாரங்களிலும் அவ்வாறு இல்லாமல் அதன் பாத்திர படைப்புகளே தங்களுக்குள் உரையாடிக் கொள்வது போல இலக்கிய சாரலாய் இனித்திருக்கும். அதனால்தான் திருக்குறளை பிழிந்து கனிச்சாறு போல திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்னும் நூலை யாத்து தந்த மூவா என்கிற டாக்டர் மு மனோராசனார் அவர்கள் திருக்குறளின் இன்பத்துப்பாலை ஒரு நாடக காப்பியம் என்கிறார். இன்பத்துப்பாலின் இருபத்தைந்து அதிகாரங்களில் முதல் ஏழு அதிகாரங்கள் தலைவன் தனித்து தனக்குத்தானே பேசிக்கொள்வது போலவும், அடுத்து வருகிற பனிரெண்டு அதிகாரங்கள் தலைவி காதலில் கட்டுண்டு பிரிவு துயரில் ஆற்றாது அரற்றிக் கொள்வது போலவும், கடைசியான ஆறு அதிகாரங்கள் தலைவனும் தலைவியுமாக சேர்ந்து கூடலும் ஊடலும் கொள்வதாகவும் இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுவதாக மெருகூட்டப்பட்டிருக்கும்.
உழவு பற்றி ஒரு நாள் பூரா பேசலாம்.
அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் திருவள்ளுவரே வந்து அமர்ந்து நீதிகளை எடுத்துரைப்பதாக உயர்ந்து நிற்கும். ஆனால் இன்பத்துப்பாலில் மட்டும் அவர் தலைகாட்டவே இல்லை. திருவள்ளுவர் இங்கிதம் தெரியாதவரா என்ன? இன்பம் என்பது ஆண் பெண் இருவருக்கு மட்டுமே உரிய இடம் அல்லவா?
அந்த காட்சிகளை படைத்தவரும் அவர் அல்லவா? அதில் வருகின்ற தலைவன் தலைவியை படைத்தளிக்கும் இறைவன் அவர் அல்லவா? ஒரு திரைப்பட பாடலை இங்கே நினைவு கொடுக்க விளைகிறேன். ஆடுவது நாடகம், ஆளுக்கொரு பாத்திரம், இறைவனுக்கு வேடமில்லவோ, ஆடமிட்டு பாடுவார், மூடுதிரை போடுவார், மேடையவன் வேலையல்லவோ, வாழ்க்கையின் பாதையவன் பாதையல்லவோ. ஆக இன்பத்துப்பால் இலக்கிய சோலையாக சோலையாக்கி காட்டுகிறது என்பதோடு மட்டுமல்ல, அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் சில இலக்கிய சாரல்களை திறன் சாளரங்களை திறந்து வைக்கிறார் ஐயன் வள்ளுவர். இன்று பேசிக்கொண்டிருக்கிற இந்த உழவு அதிகாரத்திலும் அடுத்து வருகிற இரண்டு குறட்பாக்களும் இலக்கிய விருந்தாகவே படைத்து காட்டுகிறார். ஈற்றையற் குறளாகிய ஒன்பதாவது குறள், செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் கூடிவிடும். நினைத்து பாருங்கள், நிலத்திற்குரிய உழவன் நாள்தோறும் சென்று அதற்கு வேண்டியவற்றை செய்யாது வீட்டில் சோம்பியிருப்பானானால் அவனின் நிலமாகிய நன்செய்யோ புன்செய்யோ அவனால் பேணப்படாத மனைவி போல தன்னுள்ளே வெறுத்து பின் வெளிப்படையாக ஊடல் கொள்ளுவான். அப்படி போய் அவன் நிலத்திற்கு இன்னதான் செய்ய வேண்டும் என வியந்து நின்றே பாவாணர் அவர்கள் ஒரு பட்டியலிடுகிறார் பாருங்கள். நோய்கட்கு மருந்து தெளித்தல், வெள்ளத்தால் உடைந்த வரப்புகளை திருத்துதல், வரப்பு திருந்து திற திறந்து மிகை நீரை வெளியேற்றுதல், பள்ளம் விழுந்த இடங்கட்கு மண் கொட்டுதல், காற்றாலும் மழையாலும் சாய்ந்த கதிர்களை நிமிர்த்து கட்டுதலாகியன உடையவன் போகாம் ஆகியன என்பார். உடையவன் போகா வேலை ஒரு முழங்கட்டை என்பார்கள். அதனால் நிலம் உடையான் தானே செல்ல வேண்டும் என்பதற்காகவே அவனை கிழவன் என்றார். மனைவியை பேணாதவன் அவனது ஊழலால் போகத்தை இழப்பது போல இந்த போகத்தை அடைப்புக்குள் இட்டுக் கொள்ளுங்கள். நிலத்திலிருந்து கிடைக்கிற ஒரு போகம் இரண்டு போகம் என்கிற போகம் அல்ல இது, என்கிற விளைச்சலும் அல்ல. இதற்கு மேலும் உங்களுக்கு சொல்ல வேண்டுவதில்லை அல்லவா? இந்த ஒன்பதாவது குறளில் நிலத்தை உடையவனின் மனைவியாக சித்தரிக்கிற ஐயன் வள்ளுவர் அடுத்த குறளில் அதே நிலத்தை எப்படி பார்க்கிறார் தெரியுமா?
நல்லாள் நகும். இந்த நகும் என்பது வெற்று சிரிப்பல்ல, ஓர் அன்னையின் ஆதங்கம், ஒரு தாயின் எண்ணத் தவிப்பு. என் மக்களே, என் மடி மீது தவழ்ந்து கொண்டிருக்கிற என் மக்களே, வயிற்றுக்கு சோறில்லை, வாழ்க்கைக்கு பொருளில்லை, வறுமை கோட்டை எங்களால் தாண்ட முடியவில்லை, வாழ்க்கையின் முழுமையை தீண்ட முடியவில்லையே என்று பரிதவிக்கும் மக்கள், என் கண்கள் தகிப்பதை காணவில்லையா நீங்கள் என்று, என் கண்கள் தகிப்பதை காணவில்லையா நீங்கள் என்று பரிதவித்து பதைபதைத்து கொட்டுகிற அவல கண்ணீரின் ஆர்த்தொணா துயரத்தின் வெளிப்பாடு. இலமென்று அசையிருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். இந்த மாந்தநேய மணி வரிகளை கீழ்வெண்மணி கண்ணீர் துளிகளாய் கொட்டிய ஐயன் வள்ளுவனுக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? அவன் தந்த அறிவு கருவூலத்தை நம் நாட்டின் தேசிய நூலாக அறிவிக்க கையாலாகாதவர்களாய் கண்ணிழந்த தேசியவாதிகளை அண்ணாந்து பார்த்து கையேந்தி நிற்கிற அடிமைகளாகத்தானே புழுக்களாய் அழுந்திக் கொண்டிருக்கிறோம் என்கிற அவலக்குரலோடு இந்த உழவு அதிகாரத்தின் பத்து குறட்பாக்களையும் தொகுத்து பிழிந்து மூன்று எண்சீர் விருத்தங்களாக்கி உங்கள் முன் படைக்கிறேன். உழவு. சுழலுலகம் சுழன்று வந்து சேரும் புள்ளி சோரளிக்கும் உழவன் கையின் பிடிக்குள்தானே. பழகுபல தொழில் புரிந்து பயன் கொண்டாலும் பசியடங்கல் நிலத்தாயின் பரிவால் தானே. விழலாயும் வினைவலவும் கொண்ட பேர்கள் வீழாவாறு ஏந்துகரம் விவசாயம்தான். உழவர் உழவார்ந்தோர் உலகத்தார்க்கு ஆணியாவர் உண்மையுணர்ந்து எழுவோமேல் உலகம் உய்யும். நிலம்பார்த்து நெஞ்சார்ந்து நெற்றி நீரை நிறைவாக்கி உழுவோர்க்கே நீளும் வாழ்க்கை. குலபேதம் பேசிடுவோர் குற்றேவல் செய் கும்பிட்டு வாழ்வோராய்க் குறுகிப் போவர். பலவேறு கொற்றங்கள் பற்றி நிற்கும் பான்மையதன் ஆண்மையதாம் பரிவட்டங்கள் தலமாகும் நிழலீவார் தரணிக்கெல்லாம் தலைமைப்பண் உழவென்றே தகித்துச் சொல்வோம்.
இரவார்காண் இரப்பார்க்கே ஈவாரன்றி எடுத்தொழித்து வையாரே அவர்தம் கைகள் உறவாது மடங்குமெனில் புவியே புவியே மாழ்வு. புழுதியது மிகக் காய்ந்து பொடியாய்ப் போனால் உரவதுவும் துளியளவும் தேவையில்லை. உழுவதினும் எருவிடுதல் உயர்ந்தே போல நிலமிடுமாம் நீரினுமே காவல் நன்றாம். நலம் காணா உண்மையதால் நிலத்தாய் இகழ்க்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன்.